முப்பது வருடம் சிறையில் இருக்கிற விக்னேஸ்வர பார்த்திவனின் தங்கை வாகினி இப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி எங்களோட அண்ணாண்ட விடுதலைக்காக எல்லாரும் ஒருமித்த குரலாக கேட்க இருக்கிறோம் இதுவரையில் நாங்கள் அப்படி கேட்டதில்லை இந்த முறை நாங்கள் எல்லோரும் கேட்க போகிறோம் அண்ணா அண்ணாவிட சொல்லி ஏனண்டாங்கட அண்ணா பாவம் முப்பது வருஷத்துக்கு மேலே மே இருக்குற இது பாக்குற எல்லாரும் இதுல வந்து குரல் கொடுக்கும் கவர்மெண்ட் தான் நான் கேக்குறேன்னு ஏனடங்கட அண்ணா வெளியில வரணும் எங்களுக்கு எல்லா அமைப்பா இருந்தாலும் போதும் அமைப்பா இருந்தாலும் எங்கட அண்ணா காண்டி நீங்கள் வந்து குரல் கொடுக்கணும் என்றதான் எங்களுடைய எல்லா அமைப்பையும் நாங்கள் கேட்குறோம் எங்கட அண்ணா நாங்கள் இப்படி ஒரு போராட்டம் நாங்கள் செய்ததும் இல்லை எங்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரிய நாங்கள் இந்த முறை தான் கேட்கறோம் எங்கடைய அண்ணாவை இவ்வளவு என்ன நாங்கள் நம்பி நம்பி எல்லாமே மாந்துவோணும் இந்த முறை என்றாலும் எங்கட அண்ணாவை விடணும்ன்றது காண்டி எல்லாரும் ஒத்துழைச்சி எங்களுக்கு எங்களுக்கு குரல் தரணும் எங்கட அண்ணா விடுதலைக்காக என்று தான் நாங்கள் கேட்டுக்கொள்ளு நாங்கள் எத்தனையோ கோரிக்கை வச்சுட்டோம் ஆனால் ஒரு தரம் எங்களுக்கு ஒரு பதிலும் இல்லை கடிதம் உங்களோட கிடைச்சிருக்கேன் சொல்லினமே தவிர மற்றபடி எங்களோட அண்ணாவை விடுவிக்கிறேன்னு எந்த ஒரு வாயிலிருந்து நான் இதுவரைக்கு கேட்டதில்லை அன்றைக்கு வந்து அந்த இவர் வந்தவர் இங்கே செம்மணிக்கு அவர் சொல்லியிருக்கிறார் அரசியல் கைதிகளை விடணும் என்று சொல்லி அந்த மனித ஒரு அவற்றை வாயிலிருந்து வந்தால் தான் நான் எந்த காதாலியாக கேட்டிருக்கிறேன் அவர் சொன்னது சரிதான் ஆனால் அரசாங்கம் இல்லை அப்படி ஒரு முடிவை எங்களுக்கு அதுதான் அந்த இப்போ நாங்கள் அதுக்காண்டி தான் கேட்கறதுக்காண்டி இருக்கிறோம் எல்லாரும் ஒத்துழைப்பு தாங்கும் நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாகவும் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் சிறைகளிலே படுகொலை செய்யப்பட்ட அரசியல் கைதிகளுக்கான நினைவு கூறும் ஒரு செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது அது தொடர்பான பொதுவழியிலே செயற்படுகின்ற மனிதாபிமான செயற்படுகின்ற மக்கள் அமைப்பு சார்ந்த பிரதிநிதிகளுக்கும் மக்களுக்குமான ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளினை விடுக்கும் ஒரு ஊடக சந்திப்பு சிறைகளுக்குள் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நினைவுகூர்ந்து சிறையிலிருந்து விடுவிக்கப்படாத உறவுகளின் விடுதலை வேண்டி அணிதிரள்வோம் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு என்னும் பெயரை தாங்கி நிற்கின்றது ஆனாலும் இந்த ஜனநாயக சோசலிசம் வெளிப்படுத்தும் விழுமியங்களுக்கு மாறாக ஒடுக்கும் அரசாகவே இவ்வரசு பரிணமித்துள்ளது இந்த அரசினது இரும்பு சிறைகளுக்குள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் உயிர் பறிக்கப்பட்ட எமது உறவுகளான தமிழ் அரசியல் கைதிகளை உணர்வு பூர்வமாய் மனம் கொள்ள வேண்டியது தமிழ் மக்களாகிய நம் ஒவ்வொருவரது கடுமையாகும் சுதந்திர வாழ்வின் உரிமைக்காக நித்தமும் போராடி கொண்டிருக்கின்ற எமது தமிழினத்தை சட்டத்தின் பெயரால் அடக்கி ஒடுக்குவதற்கென்று ஆதிக்க அரசினால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட அவசரகால சட்டம் மற்றும் பயங்கரவாத தடைச் சட்டம் போன்றவற்றின் கீழ் இன விடுதலையின் பெயரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நாம் மறந்து விடலாகாது நாட்டின் பல்வேறு சிறைகளிலும் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் வெவ்வேறு கால பகுதிகளில் மனிதாபிமானமின்றி கொல்லப்பட்ட நூற்றுக்கணக்கான எமது உறவுகளை நினைவேந்துவதுடன் முப்பது ஆண்டுகள் கடந்தும் விடுதலையின்றி இன்று வரை சிறை கூடங்களுக்குள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் சுதந்திர விடியலுக்காக கரம் கோர்த்து குயரு குரலுயர்த்த அனைவரும் ஒன்றுணைய வேண்டிய காலத்தின் கட்டாய தேவையாகும் தமிழினத்தை வேறருக்கும் வரலாற்றின் முதல் அத்தியாயமான ஜூலை கலவரத்தின் சிறைப்படுகொலை நாள் ஜூலை இருபத்தி அஞ்சை முன்னிறுத்தி சிறைகளுக்குள் படுகொலை செய்யப்பட்ட உயிர்களுக்கு சிரம் சாய்த்து நினைவேந்தி இன்றுவரை சிறையிலே வாடும் உறகோளின் விடுதலைக்கு வழியமைப்போம் அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக உணர்வுபூர்வமான போராட்டத்தை முனைப்புடன் முன்னெடுக்க குரலற்ற குரல் அமைப்பு சகல தமிழ்ச் சமூகங்களிடமும் அழைப்பு விடுக்கின்றது நினைவேந்தலை வலுப்படுத்தி விடுதலைக்கு சமைக்க ஈழத்து சூழலில் மட்டுமன்றி அயலகமான தமிழகம் புய புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பன்னாட்டு தமிழ் உணர்வாளர்கள் தமிழ் அமைப்புகள் மனித உரிமைவாதிகள் பல்கலைக்கழக மாணவர்கள் சிவில் சமூக அமைப்புகள் ஜனநாயக சக்திகள் என அனைத்து தரப்பினரிடமும் அந்தந்த நாடுகள் இதேபோன்ற கவன கவனக்குவிப்பு நிகழ்வுகளுக்கான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் உரிமையோடு வேண்டி நிற்கின்றோம் எதிர்வருகின்ற இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்கா சுற்றையலில் இடம்பெறும் இந்த நினைவேந்தல் செயற்பாட்டில் சமூக உணர்வு கொண்ட அனைத்து தரப்பினரிடம் தவறாது பங்கேற்று ஒன்றிணைந்து உறவுகளை சிறைமீட்க குரல்களை உயர்த்தி உறவுகளின் விடுதலைக்கு அணிதிரள வலி சேர்ப்போம் சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் ஒர்க் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு எதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மாரகாம ஸ்கிரீனில் திரு நம்பர் கால் பண்ணுங்கள் சுவிட்சர்லாந்துல நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வா செல்வாசோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி